வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து செஸ்ட்டு கிளாஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ செஸ்ட்டு கிளாஸ் யூஸ்வலாக ஒரு நாலு கிளாஸ் பண்ண போகிறோம். அதில் வந்து ஒரு மூணு மூணு செட்டு. ஃபஸ்ட் செட்டு மட்டும் bench press வந்து நாலு செட்டு பண்ணியிருப்பேன். அது வந்து ஒரு வார்ம் அப் செட்டு. யூஸ்வலாக workout பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா பாடியை வந்து வார்ம் பண்ணணும். ஸோ அதை வார்ம் பண்ணணுன்னா உங்களுக்கு தெரியும், எல்லா ஜாயின்ஸையும் நல்லா மொபிலேட் பண்ணி பக்காவாக வந்து பாடி வந்து வார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் கிளாஸ் பண்ணணும். ஸோ அதெல்லாம் நீங்கள் பண்ணிடுங்க. ஸோ நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து workouts எப்படி பண்ணுறதுங்கிறத நான் காமிக்கிறேன். ஸோ இந்த workouts நீங்கள் கவனிக்க வேண்டியது பொசிஷன் அண்டு போஸ்டர், இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விடுங்க. வாங்க இப்போ நம்ம workouts போகலாம்.
ஃபஸ்ட் செட் இது வந்து ஃபிஃப்டீன் கேஜி வந்து வெயிட் போட்டு நான் வந்து பண்ணுறேன். இது வந்து ஒரு வார்ம் அப் செட் மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாடியை வந்து நல்லா அந்த பொசிஷன் வந்து வார்ம் பண்ணுறதுக்காக நான் வந்து பண்ணுறேன். ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த பெஞ்ச் ப்ரெஸ்ஸில் வந்து நீங்கள் நோட் பண்ண வேண்டியது வந்து உங்களுடைய ஹெட் வந்து ரெஸ்ட்டாக இருக்கணும். ஸோ பேக் வந்து பக்காவாக ரெஸ்ட்டாக இருக்கணும். ஃபுட் வந்து காலில் வந்து ஃப்ளோரில் வந்து நல்லா ஃபேமாக வந்து நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த த்ரீ பாயிண்ட் கான்டாக்ட் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நிறைய பேர் வந்து காலை மேலே தூக்கி வச்சு பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து அட்வைசபிளானா நீங்கள் வந்து ஒரு லாங் ஸ்டாண்டிங் வந்து நிறைய கிளாஸஸ்லாம் பண்ணும்போது ஹெவியாக பண்ணும்போது இதெல்லாம் வந்து அட்வைசபிள் கிடையாது. உங்களுடைய பேலன்ஸ் வந்து மிஸ் ஆகும். அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணி ப்ராக்டிஸ் ஆகிருப்பாங்க. பட் that is not வந்து பேட்னு சொல்ல முடியாது, பட் ஆனால் அட்வைசபிள் கிடையாது. ஸோ வந்து ஸ்லிப் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து third set. So second set பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கேஜி போட்டிருந்தோம், இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் விட்த்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வைடெல்லாம் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நான் பிடிச்சிருக்க மாதிரி ஒரு வைட் பிடிச்சிட்டு நல்லா வந்து ஒரு ஒரு கவுண்ட்டும் வந்து செஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து வச்சு நீங்கள் வந்து வெயிட் வந்து தூக்கணும். So eccentric motion and concentric motion ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஸோ ஃபீல் பண்ணி நீங்கள் அந்த கிளாஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா நல்லா உங்களுக்கு வந்து ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து fourth set, twenty seven point five K G each side போட்டிருக்கோம். ஸோ அதில் என்ன மேக்ஸிமம் ரெப்பிடேஷன் வருதோ அந்த ரெப்பிடேஷன் வந்து பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து bench press. ஸோ இதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து incline press, chest press. So இது வந்து நான் வந்து செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ்ல பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இது வந்து எப்படின்னா ஷோல்டருக்கு வந்து இந்த வெயிட் வந்து ஃபீல் ஆகாமல் நீங்கள் பண்ணணும் அப்படின்னாக்க, ஸோ உங்களுடைய ஹேண்ட் பொசிஷன் பார்த்தீங்கன்னா அந்த ஷோல்டருக்கு நேராக இல்லாமல் கொஞ்சம் கீழே இறங்கி இருக்கணும். ஸோ ஒரு forty five to fifty degrees வரைக்கும் நீங்கள் வந்து அது இறங்கி இருந்தது அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து நல்லா செஸ்ட்டில் வந்து அப்பர் செஸ்ட்டில் வந்து இது ஃபார்ம் ஆகும். ஸோ அப்பர் செஸ்ட்டுக்கு வந்து இதுதான் வந்து best work out. So first வந்து நம்ம செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ் இப்போ வந்து டுவெண்ட்டி கேஜி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மூணு செட்டு தான் இந்த கிளாஸு.
ஸோ பக்கத்தில் வந்து ஒரு ஸ்பாட்டரை நீங்கள் எப்பயுமே வச்சுக்கிறதுங்கிறது ஒரு சேஃப்டிக்காக. ஸோ இது வந்து நீங்கள் வெயிட்லாம் ஹெவியாக பண்ணும்போது ஒரு ஸ்பாட்டர் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ உங்களுடைய ஓன் டவல் யூஸ் பண்ணுங்கள். ஸோ ரெண்டு மூணு பேர் மாற்றி மாற்றி பண்ணும்போது அவங்களுடைய ஸ்வெட்லாம் வந்து பாடியில் ஒட்டும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளாஸஸ்லாம் பண்ணும்போது கிரிப் பேண்ட் போடுவாங்க, ரிஸ்ட் கிரிப்டு. அது போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி போட்டுக்கிற ஹேபிட் இருந்ததுன்னா நீங்கள் அதை போட்டுக்கலாம். தேர்ட் பார்த்தீங்கன்னா செஸ்ட் ஃப்ளைஸ் போடுறோம். ஸோ ஃப்ளைஸ் மிஷின் வந்து யூஸ்வலாக எல்லா ஜிம்லேயும் இருக்கும். ஸோ அது பொசிஷன் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஃபீல் பண்ணி concentric motion and eccentric motion ரெண்டுமே ஃபீல் பண்ணி பண்ணணும். ஸோ ரொம்ப வந்து நீ பெண்ட் பண்ணாமல் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாக்கா இது வந்து நல்லா வந்து செஸ்ட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணுற ஒரு exercise. ஸோ இதை நீங்கள் பண்ணுங்கள். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா பொசிஷன் பார்த்தீங்கன்னா நல்லா செஸ்ட்டில் வர்ற மாதிரி வந்து வச்சுருக்கணும். ஸோ நிறைய பேர் வந்து ரொம்பவும் கீழே கை வச்சு பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ரேஞ்ச் ஆஃப் மோஷனும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வரணும். வந்தது அப்படின்னாக்கா நல்ல ஆக்டிவேஷன்ஸ் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஒரு செட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேக்கில் வந்து வெயிட் வந்து வெயிட்ஸ் இருக்கும். ஸோ நம்ம வந்து வெயிட் ஆட் பண்ணி ஆட் பண்ணி தான் வந்து இந்த கிளாஸஸ் வந்து பண்ணுறோம். ஸோ இந்த கிளாஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டம்பிள் ஃப்ளைஸும் பண்ணலாம். நீங்கள் வந்து ஆக்சுவலாக பெஞ்சில் வந்து படுத்துட்டு டம்பிள் ஃப்ளைஸ் கூட பண்ணலாம். மிஷின் இருந்ததுன்னா மிஷினில் வந்து பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு பொசிஷன்லாம் வந்து மிஸ் ஆகாது. ஸோ ஒரு பண்ணுறதுக்கும் வந்து ஒரு கரெக்டாக வந்து டார்கெட் பண்ணி நம்ம பண்ண முடியும். ஸோ ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிப்ஸ் பண்ணுறோம். இந்த டிப்ஸ் வந்து யூஸ்வலாக வந்து பாடி வெயிட்டில் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களால் முடியும் அப்படின்னாக்கா பாடி வெயிட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை நான் நல்லா பண்ணுவேன் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ப்ராக்ரெசிவாக பண்ணணும்னா வெயிட் ஆட் பண்ணுவோம். ஆக்சுவலாக ஹேங்கிங் பண்ணி வெயிட் லிஃப்ட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணுறதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும். ஸோ நான் அதெல்லாம் கேரி பண்ணுறது கிடையாது. ஜிம்லேயும் வந்து அந்த ப்ராடக்ட் வந்து நல்லா இல்லை. ஸோ அதனால் வந்து டம்பிள்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட் செட் வந்து ஃபிஃப்டீன் கேஜி போட்டிருந்தோம். இப்போ வந்து செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி போட்டிருக்கோம். ஸோ தேர்டு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி கேஜி வந்து வெயிட் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு மூணு செட்டு. இது வந்து பக்காவாக வந்து உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும். ஸோ நீங்கள் நினச்ச மசில்ஸ் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த workouts லாம் பார்த்து நீங்களும் வந்து இதே மாதிரி பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு அடுத்த ஒரு முக்கியமான workout வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.